J Z Tamil vlog சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காட்சியானது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பயணிகள் கப்பல் சேவைக்காக பயன்படுத்துகின்ற sivagangai என்கின்ற கப்பல் காங்கேசன்துறை துறைமுகத்தை இன்று மாலை வந்தடைந்திருந்தது. இந்த கப்பலின் வருகை, அந்த கப்பலில் வருகின்ற பயணிகள், அந்த கப்பலின் பயணங்கள் தொடர்பில் எவ்வாறான கருத்துக்களை சொல்கின்றார்கள், இந்த கப்பலில் உண்மையிலேயே உள்ள வசதிகள் என்ன என்பது சம்பந்தமான தகவல்களை முழுமையாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும்.
இப்போ தற்பொழுது நேரம் சரியாக நாலு நாற்பத்தஞ்சு மணி. பின்னர வெயில். அதால் வந்து அங்கிருந்து வர்ற கப்பலை வந்து நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடிய நிலையில் இல்லை. ஆனாலும் வந்து இந்த கடலில் வந்து கடலோர காவல்துறையினர் மற்றும் க கடற்படையினர் வந்து இந்த அங்கு அங்கே இருந்து வருகின்ற பயணிகளின் பாதுகாப்புக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த காங்கேசன்துறை துறைமுகத்துக்குள்ளே உள்ளே வந்திருக்கிற அந்த கப்பலுக்கு இரு பக்கமும் கடற்படையினர் டோரா படகு வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றது. இது தவிர இந்த சிறு படகுகள்லையும் வந்து கடற்படையினர் அந்த பயணிகள் படகுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பல்வேறு இடர்களுக்கு மத்தியில் எத்தனையோ தடவை நிறுத்தப்பட்ட இந்த காங்கேசன்துறை nagai இடையிலான கப்பல் இன்று தற்பொழுது இந்த கரை தட்டுகின்றது. இலங்கை இந்திய கொடிகளை தாங்கியவாறு பயணிகள் கப்பல் இன்று காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
எங்க எங்கட யாழ்ப்பாணத்தால எங்கட கேம்பஸ்கார தம்பியும் போகிறான். என்ன இப்போ தான் பொறுப்படா சன் நியூஸ்.
இவர் இங்கே தான் போகிறோம். இது வந்து இப்போ நான் கப்பலின் மேல் தளத்தில் நிற்கிறேன். இது காங்கேசந்துறை துறைமுகம். இதுதான் அந்த கப்பல். கப்பலுக்குள்ள நாங்கள் போய் பார்க்கலாம். இந்த அத்தியாவசிய தேவைகளுக்காக பயன்படுத்துகின்ற போட்டும் இந்த கப்பலில் இருக்குது, பார்க்கலாம். இந்த கப்பலுக்குள்ளே இருக்கிற நிகழ்வுகளை பார்க்கலாம். இது வந்து இந்த கப்பலின் அதிசொகுசு ஆசனங்கள், அதாவது ஏசி. இது வந்து நாங்கள் இப்போ கீழ்த்தளத்துக்கு போக போகிறோம்.
இது வந்து அரை சொகுசு கட்டணங்களுக்குரிய ஆசனங்கள். அது லக்ஸரி அரை சொகுசு. இங்கே வந்து சிறிய கண்டினியூ இருக்குது. ஒவ்வொரு ஆசனங்களுக்கு கீழே அந்த உயிர்காக்கும் வங்கி.
கேளுங்க, இப்ப இந்தியாவுக்கான முதலாவது பயணம் வந்திருக்கிறீங்க, எப்படி இருக்கு?
நல்லபடியாக எல்லாமே மிக சிறப்பு, எல்லாமே நல்லபடியாக கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் கா காற்று கொஞ்சம் அலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது, மற்றபடி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மற்றபடி எல்லாம் சேஃபாக பத்திரமா நல்லபடியாக கொண்டு வந்துருச்சு.
ஏற்கனவே சில தடவைகள் ஆரம்பிச்சு காலநிலை சீர்கேடு, தொழில்நுட்ப கோளாறு பயணங்கள் தடைப்பட்டது.
ஆ ஆ ஆ அது இந்த
இந்த முறை அப்படியான சவால்கள் எதுவும் இருக்கா?
இல்லை இந்த கப்பல் நாங்கள் நாகப்பட்டினத்துக்கு வந்த பிறகு அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ரெண்டு ட்ராவல் ட்ரையல் வந்தோம். இப்போ இது மூணாவது தடவை ஃபுல் பேசஞ்சரை கொண்டு வந்திருக்கோம்.
தொடர்ச்சியா இனி கப்பல் சேவை
தொடர்ச்சியாக இனி கப்பல் சேவை தொடங்க நடந்துக்கிட்டு கொண்டு
அங்கிருந்து இப்ப ஒரு ஒரு ஒன் வே டிராவலுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்?
நாலு மணி நேரம் தான். கொஞ்சம் நம்ம கடல் காற்று கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான் முடிஞ்சு. மற்றபடி சேஃபாக கொண்டு வந்து நம்ம பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கிடும்.
உங்களை பற்றி சொல்லுங்க.
நான் எனக்கு நான் tamil ஃப்ரம் காரைக்கால், tamil தான், tamil captain. முப்பது வருஷம் இந்த கப்பல் துறையில் அனுபவம் உண்டு. க சொந்த ஊர் காரைக்கால் தான், tamil tamil. ஸோ tamil இங்கேயும் tamil மக்கள், அங்கேயும் tamil மக்கள். அப்போ உறவெல்லாம் நல்ல நல்ல மேம்படணும். அதை ஒரு காரணத்துக்காக தான் இந்த கப்பலில் நான் சேர்ந்தது. அப்போ tamil மக்கள்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு வந்து. ஏன்னா முத முத நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோம், அதனால் ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் மீட் பண்ணுற பத்திரிகை நண்பர்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். அதே மாதிரி எங்கள் தூதரும் எங்கள் tamil அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்களுடைய பெயர்?
captain பாஸ்கர்.
நீங்கள் முதல் தரம் யாழ்ப்பாணத்தை வாரீங்களா இல்லை
ஆமாம், முதல் தடவை யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன். நான் முன்னாடி திருகோணமலையில் வந்திருக்கேன் ஒரு தடவை கப்பலில், அங்கே வந்து இருந்திருக்கேன். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு முதல் தடவை.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் கால்மான்?
எனக்கு இன்னும் இப்போ தான் ஜட்டிக்கு வந்திருக்கோம். இனி உள்ளே போய் பார்த்தா தான் எல்லா மக்களையும் சந்திக்கணும். சந்தோஷம். உங்கள் அறிமுகமெல்லாம் தேவை. நீங்கள் மீடியாவில் போட்டால் இன்னும் தெரியும். அப்போ எல்லா மக்களையும் சந்தித்து ஒரு கதைக்கு ஒரு ஒரு இதாக சந்தோஷமாக இருக்கும்.
Thank you.
Thank.
Tours and travels Madurai தென் தமிழக சுற்றுலா முகவர் சார்பாக ஒரு பத்து நபர்கள் இங்கே வந்திருக்கோம். இலங்கை கவர்மெண்ட்டும் tamil இந்திய கவர்மெண்ட்டும் இணைந்து இந்த பெரி மூலமாக வந்து பெரிய மகிழ்ச்சி அடைக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த பயணம் எப்படி இருக்குன்னா, இன்னும் நிறைய தடைகள் இருக்குது. எளிமையான மக்களை இங்கே கொண்டு வர்றதுக்கும் tamil கலாச்சாரத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த சுற்றுலாத்துறை பயன்படும், சுற்றுலாத்துறை பயன்படுத்துறதுக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
அரசும் சிறப்பு ஏற்பாடு செய்திருந்த இந்த ஃபெரி சர்வீஸில் நாங்கள் ஒரு நான்கு மணி நேரமாக பயணம் பண்ணி வந்திருக்கோம் இந்தியாவிலிருந்து. இப்போ இலங்கை மண்ணை மிதிக்கிறப்ப ரொம்ப பெரிய சந்தோஷத்தை உணர்றோம். இந்த நாலு மணி நேர பயணத்தில் கொஞ்சம் கடினமான பயணமாக இருந்தது. இன்றைக்கி வெதர் எங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு தராததுனால கொஞ்சம் ஹாட் சி அப்படின்றத கடந்து வர வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். உள்ள கொஞ்சம் எங்களுக்கு அந்த ஒரு தயக்கம் தான் தவிர்த்து மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நன்றாகவே இருந்தது. இது தொடர்ந்து நீடிக்க வேண்டும், மக்கள் அனைவரும் பயன்படுத்த வேண்டும். இங்கே வந்து எங்களுக்கு சுற்றி பார்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப புராதனமான ஒரு இடம் வந்து நம்ம லைப்ரரி. ஸோ இந்த லைப்ரரியை பார்க்குறதுக்காகவே இன்னும் பல பேர் வரணும் இந்த ஃபெரி மூலியமாக அப்படின்றதுக்கான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்குறோம்.
உள்ளுக்கு எப்படி ஃபெசிலிட்டி எல்லாம் என்ன மாதிரி இருக்கு, என்னென்ன இருக்கு?
ஃபெசிலிட்டி இது ஒரு பெரிய லக்ஸரி ஃபெரி கிடையாது, ஒரு சாதாரண ஸ்டாண்டர்டு தான். வாஷ்ரூம் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஏசி, அதாவது குளிரூட்டப்பட்ட ஒரு ஃபெரி தான். பட்டு நமக்கு வெதர் ஒத்துக்கிடலை அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் ஹாட்ஸியை கடக்கும் போது நமக்கு சௌகரியமாக இருக்காது. அது வந்து இந்த ஃபெரியில் வந்து அந்த மாதிரியான வசதிகள் இல்லை. ஒரு லக்ஸரி க்ரூஸ் மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அதனுடைய திறன், ஓடும் திறன் இன்னும் அது மிகுதியாக இருந்தால் ஒரு வேளை நன்றாக இருக்கும்.
இதுதான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்த sivagangai கப்பல். இந்த கப்பலில் உள்ள விஷயங்கள், இந்த கப்பலில் வந்த பயணிகள் எல்லாரும் சொன்ன கதைகள், captain சொன்ன கதைகள், இந்திய துணை தூதுவர் சொன்ன கதைகள், அந்த கப்பல் நிறுவனர் சொன்ன கதைகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருக்கக்கூடும். இந்த கப்பல் இன்று இந்த முடி பயணத்தை முடித்துள்ளது. நாளை யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து இந்தியாவின் தமிழகம் நாகைப்பட்டினத்திற்கு மீண்டும் தனது பயணத்தை தொடர உள்ளது. இந்த கப்பல் சேவையானது எதிர்வரும் தினங்களிலிருந்து இரண்டு இரண்டு சேவைகளாக, அதாவது காலையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும், மீண்டும் மாலை யாழ்ப்பாணத்திலிருந்து நாகை துறைமுகத்துக்கு சென்றடையும் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறான சம்பவங்கள் எதிர்வரும் காலங்களில் நடைபெறும் போது அதனை பார்ப்போம். இது போன்ற இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.